எல்லாம் கரெக்டு. ஆரணி என் தொகுதி இல்லைப்பா, அது திருவண்ணாமலைக்கு போனார். அப்படி ஒரு எம்பி இல்ல. உண்மை உண்மையப்பா, உண்மைதானே? கண்ணதாசன் பேசும்போது சொல்றாரு, அது திருவண்ணாமலை இருக்குது. அப்படி திக்கு தெரியாத திசை தெரியாத ஒரு எம்பி இப்போ வந்துட்டு நான் ஓட்டு எனக்கு நான் நிக்க போறேன், நீ சரி எங்களை ஓட்டு போடுங்க, இல்லை எங்களை ஒதுக்குறேன்னா அதெல்லாம் உங்களுக்கு வச்சுக்கூடாது. இங்க பாரபட்சமே பார்க்கக்கூடாது. இங்கிருந்து ஒருத்தன் வந்து வளர்ந்துருவானு நினைக்கக்கூடாது. யாரும். எனக்கு பொறுத்த வரைக்கும் உமா மகேஸ்வரி சொன்னாங்க, பெண்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு என்ன ஆசைன்னா, நீ யாருக்கார வாங்கி கொடுங்க, எங்க பொண்ணை தேவை கொடுத்துருக்கா. ஏன்னா 25 வருஷமா எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை. உண்மைதானப்பா? எப்ப பொண்ணு தேவை எல்லாம் கை தட்டலப்பா? அண்ணா, 25 வருஷமா பொண்ணு தொகுதி எம்எல்ஏ இல்ல, 15 வருஷமா எம்பி இல்ல. இப்போ இருக்கிற இளைஞர்கள் தகவல் தொழில்நுட்ப அணி, இளைஞர் அணி, மாணவர் அணியாகிற தம்பிகளுக்கு ஒரு திமுக எம்எல்ஏ எப்படி செயல்படுவார் என்று தெரியாது. இப்போ கும்மிடிப்பூண்டிக்கு மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ இருக்காரு. எங்களுக்கு யார் எம்எல்ஏ? பொங்கல் வந்தா எங்களை யார் பாக்குறது? எங்களை யார் எது செய்யுது? ஏதோ எனக்கு ரமேஷ் மாதிரி, ரமேஷ் ராஜ் மாதிரி ஒரு நல்ல மனிதன் எனக்கு இருக்கிறாரு, எங்களுக்கு ஒரு சில பேருக்கு உதவி பண்றாரு. மற்றவங்க யாருமே ஒண்ணுமே இல்லைங்க. இந்த காங்கிரஸ் எம்எல்ஏ வேஸ்ட். இதை பதிவா போட்டாலும் சரி, பத்திரிகை ரிப்போர்ட் வெளியே சொன்னாலும் சரி, காங்கிரஸ் எம்எல்ஏ வேஸ்ட். வெற்றி பெறும்போது காமராஜரே கக்கன்றாங்க, எலெக்ஷன் வரும்போது தான் காமராஜர் கக்கன்றாங்க, ஜெயிச்ச பேர் வேற மாதிரி போறாங்க. அதனால யாராக இருந்தாலும் சரி, ஒரு சொல்றாரு நம்முடைய மாவட்ட செயலாளர் இவர் சிவாஜி சொல்றாரு, நொண்டி குதிரையா இருந்தாலும் ஏன் குதிரைன்னு அந்த சிவாஜி சொல்றாரு, நொண்டி குதிரையா இருந்தாலும் அது ஏன் குதிரை. அதனால யாரோ வேட்பாளர், ஆண் வேட்பாளரோ பெண் வேட்பாளரோ சொல்ல முடியாது. தலைவர் திருடங்கி கூட கொடுக்கலாம். யாரோ ஒரு வேட்பாளர், அது நம்ம வேட்பாளர். பொன்னேரி தொகுதி மடிக்கலாம், தொடர்ந்து பொன்னேரி பொன்னேரி என்ன வருது, பொன்னேரி எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா திருவள்ளூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முதல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி நம்ம பொன்னேரி நகராட்சியில நம்முடைய பரிமளம் அம்மா அங்க வெற்றி வாய்ப்பை கலக்க துவங்கினாங்களோ அந்த மாதிரி திருவள்ளூர்ல இப்போவாவது இது 4வது தேர்தல். 2009 போச்சு, 2014 போச்சு, 2019 போச்சு, 4வது தேர்தல் வந்துடும். அண்ணா முடிச்சு அவர் சொல்லிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா. 50,000 கரெக்டாக ரெடி பண்ணிங்க. ஒவ்வொருத்தர் 50 கோடி ரெடி பண்ணிச்சுக்கிறாங்க, 10 கோடி ரெடி பண்ணிச்சுக்கிறாங்க. அதனால கேட்கிறவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை பொன்னேரிக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த மாவட்ட கழக செயலாளருக்கும்.
எல்லாம் கேட்டு அந்தந்த ஊராட்சிக்கு சென்று அந்தந்த ஊராட்சிக்கு இருக்கக்கூடிய கழகத்தோழர்களெல்லாம் அழைத்து பேசி அவரவர்களுக்கிட்ட வேலையை இப்போ இருக்கக்கூடிய கை பம்பரம் எது வேணால் வரட்டும், அதை பற்றி கவலை இல்லை. அதெல்லாம் நம்ம ஏன் கவலை பண்ணோம்? ஏபிசி யாருக்கானா சீட்டு கொடுத்து மாட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. நம்ம வந்து உதயசூரியன் கொடுக்கணும், உதயசூரியன் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம். ஏன்னு சொன்னால் 25 வருஷமாக இந்த பொன்னேரி தொகுதியில் வந்து திமுக கிடையாது.
எவ்வளோ கஷ்டம் இருக்குன்ற தொகுதியில் தெரியும். அதனால வரப்போகிற தேர்தலை வந்து நம்மெல்லாம் வந்து எப்படி கையாளணுமோ அந்த அளவுக்கு நம்மெல்லாம் கையாளணும். கூட்டத்தை முடிச்சு நம்ம கழகத்தவர்கள் நேரடியாக அவங்க பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள், அந்தந்த கிளை செயலாளர்கள் இருக்கிற ஆட்கள் வந்து அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். அதுக்கு மேலே நம்ம வார்த்தை போகிறதோட நம்ம வேலையை நம்ம செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும்னு கேட்டு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தவர் அனைவருக்கும் நன்றி கூறி மேடையில் அமர்ந்துள்ள அண்ணன் அரசுகுமார் அவர்களும் நம்முடைய மாவட்ட கழக செயலர் அவர்களையும் அண்ணன் அவைத்தலைவர் நம்ம நல்லவன் காட்டிக்கிறதுக்காக அடுத்தவங்க மேலே குறை சொல்றது தப்பு. நான் செய்யறது தப்பு, நான் என்னைக்குமே நான் ஒத்துக்கிறதே கிடையாது. நான் கரெக்டாக தான் செய்கிறேன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் பேசுவோம், நான் செய்யறதான் கரெக்டு, நான் செய்யறதான் கரெக்டுன்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் தேவையே இல்லை. கண்டிப்பாக ஒன்று கூடி இருப்போம், வெற்றி பெறுவோம். ஜெயக்குமாருக்கு நம்மளாம் வேலை செஞ்சுக்கிறோம். நம்ம மாவட்ட செயலர் கண்டிப்பாக நம்ம உதயசூரியன் சின்னத்தை பெற்று தருவார். நம்ம கண்டிப்பாக இந்த முறை எம்ஜிஆர் வாங்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவைத்தலைவர்கள் தலைமையேற்று நடத்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திட்டங்கள் விழா கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிறப்பாக செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொதுக்குழு.
கூட்டி கழித்து இவ்வளவு ஓட்டு இருக்கின்றது, இவ்வளவு ஓட்டை நீங்க வாங்கணும் என்று முன்கூட்டியே ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் அண்ணன் அரசகுமார் அவர்களே, இந்த தொகுதியை நீங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தீர்கள். ஆனால் அண்ணன் முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் EAP Sivaji அவர்கள் எல்லாம் இருக்கின்ற போது அப்புறம் தாண்டா சோறு, அம்மாவை கேளு அப்பாவை பாரு, அங்க ஆளுக்கு ஒன்று போடுவாங்க. யாரனா ஒருத்தர் பதவியில் இருந்தாதான் மூடான்னு போன நின்னா கையை ஏந்தினா தன்னுடைய வயிற்று பசியை போக்குறதுக்காக ஒரு சோறு கை தண்ணி கொடுப்பாங்க. அண்ணன் ஸ்டாலின் சொல்றார், பூமிநாதன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, நான் அவ்வளவு பெரிய ஆளானா சொல்லிட்டு வந்தேன் அன்னைக்கு பிடி ஆஃபீஸில். அது மாதிரி பிடி ஆஃபீஸ்லாம் எத்தனையோ கழக செயலாளர்கள் அனாதையாக நிற்கின்றார்கள். ஏன் என்று கேட்டால் எங்கள் தொகுதியில் எம்எல்ஏ இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை. ஏனென்று கேட்டால் திமுக இருக்கிற பிரதிநிதியை காங்கிரசுக்கு இழுத்துக் கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் அதை நான் இப்ப குறிப்பிட சொல்லவில்லை, நான் பட்டியல் போட்டு வைத்திருக்கின்றேன் எத்தனை பேர் திமுக இருந்து காங்கிரசுக்கு போயிருக்கிறார்கள் என்றது. ஆகவே நண்பர்களுக்கெல்லாம் அந்த வருத்தம் இருக்கின்றது, வேதனை இருக்கின்றது. நிச்சயமாக கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு மகத்தான தலைவர் அன்புக்குரிய அண்ணன் தளபதி இருக்கின்றார்கள். அவர் பிறந்த நாளை தான் இன்றைக்கு கூட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அவர் நமக்காக இந்த தொகுதியை பெற்றுத் தருவார். அவருடைய பிறந்த நாளை நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு 10 ஆண்டு காலமாக நம்ம அந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். இந்த இடத்துல இன்றைக்கு ஆட்சி இருக்குது, அதிகாரம்.
நம்ம தொகுதியில் இருக்கிற சூழல், நம்ம நின்னா தான் ஜெயிப்போம், இதெல்லாம் நமக்குள்ளவே இருக்கட்டும். ஏன் நான் சொல்றேன்னா, 40க்கு 40ல 40க்கு 39ன்னு குறைஞ்சி விடக்கூடாது இல்லை, அது நாமே காரணமா இருக்கக்கூடாது. அதனால நாமெல்லாம் இங்க இந்த நிகழ்ச்சியின் நோக்கத்தை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. குறிப்பா நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்ல ஒரு ஆசிரியர், நம்ம குணசேகரன் ஒரு
எல்லாரையுமே உருவாக்கியவர். எங்களது குருவாக இருந்தாலும் என் தந்தையாக இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளையும் கிளைக்கழக செயலாளர்களையும் உருவாக்கிய திருமிகு கும்மிடிப்பூண்டியார் அவர்களுக்கு கும்மிடிப்பூண்டி தொகுதியிலையும் பொன்னேரி தொகுதியிலையும் சிலை அமைச்சு அவரோட பேரை என்னைக்குமே நிலைச்சு நிற்கிற மாதிரி செய்யணுன்றத மாவட்ட கழக செயலாளர் இடத்துல.
குறிப்பா கூட்டணிக்கு இல்லாம அது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியனாக இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை தான். அதுவும் பாலினத்திலே பெண்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று உமா மகேஸ்வரி ஒருதலை பட்சத்திலே நம்ம.
தானே நம்ம எண்ணமா இருக்கும். அது பொன்னேரி தொகுதியாக இருந்தாலும் சரி, அவர் பொன்னேரி தொகுதியை அடிச்சு கேட்டார், பொன்னேரி தொகுதி தான் கொடுக்கணும் அப்படின்னு. நம்ம அண்ணன் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சொல்லும் பொழுது எடுத்து சொன்னார், ஏனம்பாக்கத்துக்கு தான் கொடுக்கணும்னு அவர் கேட்பாரு. ஆக நம்முடைய இரண்டு தொகுதிகளில் நிச்சயமாக அது குறிப்பாக பொன்னேரி தொகுதிக்கும் கிடைப்பதற்கு நாம் நம்மால் முடிந்த முயற்சிகளை எடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய உமா மகேஸ்வரி அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள்.
கண்டிப்பாக இங்கே கழக பொதுச்செயலாளர் அவர்களும் நாங்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னதாக நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சொன்னார்கள். இன்று இரவே எப்படியாவது தலைவர்களை தொடர்பு கொண்டு இந்த செய்தியை நானும் தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வேன். அதற்கான முழு முயற்சியை மாவட்ட கழக செயலாளர்களும் அண்ணன் சிவாஜி போன்றவர்களும் இங்கே மேடையில் இருக்கிற முன்னணியின் பொறுப்பாளர்கள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தாகவே நம்புவோம். கிடைப்போம் என்றே கிடைக்கும் என்றே எதிர்பார்ப்போம். கிடைப்பதற்கான அனைத்து வழிமுறைகளையும் செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.